தமிழக கேரள எல்லையில் அமைந்துள்ள முல்லை பெரியாறு அணையில் மத்திய கண்காணிப்பு குழுவினர் தீவிர ஆய்வுப் பணிகளை மேற்கொண்டனர். மேலும் ஆய்வுப் பணிகளை நிறைவு செய்தனர். தேனி, மதுரை, திண்டுக்கல் மற்றும் சிவகங்கை, ராமநாதபுரம் உள்ளிட்ட ஐந்து மாவட்டத்தின் குடிநீர் ஆதாரமாகவும் விவசாய பாசன ஆதாரமாகவும் உள்ள முல்லைப்பெரியாறு அணை தொடர்பான வழக்கில் முல்லைப்பெரியாறு அணையை கண்காணித்து பராமரிப்பதற்காக கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு மத்திய நீர்வள ஆணையத்தின் தலைமை பொறியாளர் தலைமையில் மூன்று பேர் கொண்ட கண்காணிப்பு குழுவை உச்சநீதிமன்றம் நியமித்தது. அதன்பின் கடந்த இரண்டாயிரத்து இருபத்திரண்டாம் ஆண்டு கண்காணிப்பு குழுவில் இரு மாநில தொழில் நுட்ப வல்லுநர்களையும் சேர்க்க உச்சநீதிமன்றம் அறிவுறுத்திய து. அதன் பின்னர் தற்போது இந்த ஐவர் குழுவின் தலைவராக மத்திய நீர்வள ஆணைய தலைமை பொறியாளர் ராகேஷ் மற்றும் தமிழக பிரதிநிதிகளாக நீர்வளத்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் சந்தீப் சக்சேனா, காவிரி தொழில்நுட்ப குழும தலைவர் சுப்பிரமணியம், கேரள பிரதிநிதிகளாக கேரள நீர்ப்பாசனத் துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் அசோக்குமார் சிங், கேரள நீர்ப்பாசனத்துறை நிர்வாக தலைமை பொறியாளர் பிரியேஷ் ஆகியோர். முல்லைப்பெரியாறு அணையின் நீர்மட்டம் நூற்று பதினெட்டு புள்ளி எட்டு ஐந்து அடியாக உள்ள நிலையில் அணைப்பகுதிக்கு படகின் மூலம் சென்று ஆய்வுப் பணிகளை மேற்கொண்டனர். இந்த ஆய்வில் அணைப்பகுதியில் பருவநிலை மாற்றத்தின் போது செய்துள்ள பணிகள் மற்றும் செய்ய வேண்டிய பணிகள் குறித்தும் அணைப்பகுதியில் உள்ள கேலரி பகுதி, அணையின் நீர்க்கசிவு, ஷட்டர் பகுதி ஆகிய பகுதிகளையும் ஆய்வு செய்தனர். அதன் பின்னர் பேபி அணையையும் ஆய்வு செய்து தளவாட இயந்திரங்களை இயக்கி பார்த்து ஆய்வு பணிகளை மேற்கொண்டனர். ஆய்வுகளை முடித்துவிட்டு வல்லக்கடவு சாலை தரைவழி மார்க்கமாக சென்று ஆய்வு செய்து ஆய்வு பணிகளை நிறைவு செய்தனர். அதன் பின்னர் குமுளியில் உள்ள முல்லைப் பெரியாறு அணையின் முதன்மை கண்காணிப்பு குழு அலுவலகத்தில் மத்திய கண்காணிப்பு குழுவினர் தலைமையில் இரு மாநில அதிகாரிகள் கலந்து கொண்டு ஆலோசனையில் ஈடுபட்டனர். கூட்டத்தின் முடிவில் செய்தியாளர்களை சந்தித்த மத்திய நீர்வள ஆணைய தலைமை பொறியாளர் ராகேஷ் கஷ்யப் செய்தியாளர்களிடம் கூறுகையில் முல்லைப் பெரியாறு அணை பலமாக உள்ளது என்றும் ஆலோசனை கூட்டத்தில் அணை பராமரிப்பு பணிகள் சம்பந்தமாக இரு மாநில அதிகாரிகளுடன் ஆலோசனை பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும் மேலும் புதிய அணை கட்டுவது சம்பந்தமாக எந்த ஒரு கருத்துக்களோ எந்த ஒரு பேச்சுவார்த்தையோ நடத்தவில்லை என கூறி சென்றார். முல்லைப் பெரியாறு அணை குறித்து கேரள மாநில அரசும் அரசியல்வாதிகளும் சர்ச்சைக்குரிய கருத்துக்களை கூறிய வந்த நிலையில் தமிழ்நாட்டில் விவசாயிகள் மத்தியில் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது.
Thank you. No, no statement, sir. These are all technical matters. These are all technical.
Kerala அரசை கண்டித்தும் முல்லை பெரியாற்று அணையை பாதுகாக்க வேண்டியும் அணை விவகாரத்தில் உச்ச நீதிமன்ற தீர்ப்பை நடைமுறைப்படுத்த கோரியும் போராட்டங்கள் நடைபெற்ற வந்த நிலையில் இந்த ஆய்வு முக்கியத்துவம் பெற்றதாக இருக்கிறது.
Uh, I'll. Uh, no, that was the supervisory committee mandate. We have discussed that. All technical issue. Nothing else. Nothing else. Thank you. Thank you.